Hi friends, welcome to Vasantham விலாங்க. நீங்கள் மாடி தோட்டத்தில் நான் தொட்டிலேயே முருங்கை மரம் வச்சுருக்கேங்க. இந்த பனிக்காலத்தில் நம்மளுக்கு பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கையில் வந்து நிறைய இந்த கம்பளி பூச்சி வந்துடும். கம்பளி பூச்சி வந்துன்னா அந்த இலைகள் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ தை மாதம் வந்ததுனால இதில் நிறைய பூக்கள் வச்சுருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ கம்பளி பூச்சி பாருங்களேன். இந்த கம்பளி பூச்சியை நம்ம ஈஸியாக இது பண்ணிடலாங்க. நம்மளுக்கு வந்து கொளுத்த வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். அதுக்கு என்ன பண்ணணும், சோப்பு இருக்குது பார்த்திங்களா, துணி சோப்போட தூள், அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் தண்ணியை ஊற்றி தண்ணி போட்டிங்கன்னா தண்ணி நல்லா வந்து நுரையா வந்துடும். அதை எடுத்து ரெண்டு மூணு மக்கு அது மேலே நம்ம ஊற்றி விட்டோம்னா சூப்பராக அந்த கம்பளி பூச்சி ஃபுல்லாக செத்து போயிடுங்க. இதுதான் நான் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா ஒன்று கூட இருக்காது, வேறு எதுவுமே பண்ண வேணாம். இவ்வளோ தாங்க நான் பண்ணுறது கம்பளி பூச்சிக்குன்னு. அதனால் நம்ம ம மற்ற இடத்துலையும் பரவாது, அந்த இடத்துலையே அப்படியே சூப்பராக போயிடுவாங்க. நம்ம கொளுத்த வேணாம், கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரி காலையில் பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். அப்போ இதை நல்லா ஊற்றி விட்டோம்னா சூப்பராக அந்த இடம் வந்து ஒன்றுமே இல்லாமல் அந்த கம்பளி பூச்சிகள் செத்து போயிடும்.
இந்த கம்பளி பூச்சினாலே நிறைய பேர் முருங்கை மரம் வைக்காமல் இருப்பாங்க. முருங்கை கண்டிப்பாக எல்லார் வீட்டு மாடியிலையும் இருக்கணுங்க. ஏன்னா முருங்கையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நான் தொட்டியில் தான், இடம் இல்லாதனால தொட்டியில் தாங்க வளர்க்குறேன். தொட்டிலேயே எவ்வளோ காய் போய் பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. இது வந்து ஈஸியாக தாங்க வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கம்பளி பூச்சி மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கீரை கா காய் எல்லாமே மாடியிலேருந்து ஈஸியாக நம்மளுக்கு பத்து பதினஞ்சு காய் தாங்க காய்க்கும் போதும். அதுவே நம்ம மாடியில் காய்க்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் ஒரு அஞ்சு ஆறு வகை வச்சுருக்கேன். இன்றைக்கும் ஒன்று வாங்கினேன் கரும்பு முருங்கைன்னு ஆறாவது வகை. இதெல்லாம் வந்து நம்ம மாடியிலே எல்லாமே மாடியில் இப்போ வளர்க்குற மாதிரி வந்துடுச்சுங்க. ஹைப்ரிட் பண்ணி எல்லா செடியும் வளர்த்து நம்ம மாடியிலேருந்து அறுவடை எடுக்கலாம், அந்த மாதிரி இப்போ வந்துடுச்சு. அது முருங்கை வந்து நீங்கள் நல்லா கிளைய முத்தின கிளைகளாகவே எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கனாவே நம்மளுக்கு மூணே மாதத்தில் காய் பிடிக்கும். நான் இப்படி தாங்க மாடியில் வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.